ஒரு ஊரையே காணவில்லை, ஆற்றின் பாதையே மாறிவிட்டது. கண்ணீர் தேசமான கடவுளின் தேசம். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி ஒரு ஊரே காணாமல் போயிருப்பதாகவும் ஆற்றின் பாதையே மாறியிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனையுடன் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அண்டை மாநிலமான கேரளாவில் பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வயநாட்டில் அடுத்தடுத்து மூன்று நிலச்சரிவுகள் ஏற்பட்டு தற்போது வரை கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிர் உயிரிழந்துள்ளனர்கள். உயிரிழப்புகள் அதிகரிக்கும் எனவும் கூறப்பட்டு வருகிறது. இந்த துயர சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று வரை மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்ற நிலையில் நள்ளிரவில் நிறுத்தி வைக்கப்பட்டு தொடர்ந்து இன்று மீட்பு பணிகள் வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காணாமல் போனதாகவும் மீட்கப்பட்டவர்கள் தெரிவித்த நிலையில் தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மிக மோசமான நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட முண்டக்கையில் சில கிலோமீட்டர் வரை மக்கள் வாழ்ந்த தடயமே இல்லாமல் ஒரு ஊரையே காணவில்லை என்று மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மீட்பு பணிகளின் போது கழுகு பார்வையில் தான் எருவளஞ்சி ஆற்றின் பாதை வந்து மாறி ஒரு கிராமத்துக்கு நடுவில் சலனம் இல்லாமல் ஓடிக்கொண்டிருப்பது தெரிய வந்தது. ஆனால் ஒரு சில நாட்களுக்கு முன்பு அங்கு ஒரு கிராமம் இருந்தது என்பதற்கான எந்த மிச்சமும் தற்போது இல்லை. வயநாட்டில் மேப்பாடி பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதி நிலச்சரிவில் சிக்கி காணாமல் போன பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. ஒரே நாள் இரவில் ஒட்டுமொத்த கிராமமும் தலைகீழாக மாறிவிட்டது. வீடுகளுக்கு கீழ் இருந்த மண் வீடுகளை புரட்டி போட்டுவிட்டு மேலே வந்துவிட்டது. முண்டக்கையிலிருந்து நிலச்சரிவு தொடங்கி சேரும் மரக்கிளைகளும் நடுவழியில் நின்றிருந்த வீடுகளின் இடிபாடுகளும் கொண்டு வந்து சூரல் மாலாவில் சேர்த்துவிட்டது. எருவளஞ்சி ஆற்றங்கரையோரம் இந்த கிராமத்தில் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விடுதிகள், இங்கிருந்த அரசு உயர்நிலைப் பள்ளியில் பாதி மற்றும் அங்கிருந்த இருபத்தி நாலு குழந்தைகள் காணாமல் போனதாக அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இந்த இயற்கை சீற்றமானது அங்கு வயநாட்டில் உள்ள மக்களை மிகவும் வேதனைக்குள்ளாக்கியதோடு இல்லாமல் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இந்த வேதனையை கண்டு அவர்கள் மிகுந்த வருத்தத்தை தெரிவித்து வருகிறார்கள். உலகத் தலைவர்களும் இந்திய நாட்டின் தலைவர்களும் இந்த வேதனையில் அவர்கள் பட்ட வேதனையாக கருதி கொண்டு அங்குள்ள மக்களுக்கு ஆறுதல்களை இருந்த இடத்திலிருந்தும் நேரடியாகவும் சென்று கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நாமும் இந்த மீளா துயரத்திலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று இதில் இறந்துபட்டவர்களுக்கு ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். எஞ்சி உள்ளவர்கள் இந்த துயரத்திலிருந்து மீண்டு வந்து வாழ்க்கையை இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வேண்டும் என்றும் நாம் மனதார வேண்டிக் கொண்டிருப்போம் இறைவனையும் இயற்கையை. அன்புடன் காந்திவாதி ரமேஷ், நாமக்கல்.